Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு கிலோ சிக்கன் வச்சு நம்ம இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்டாகவும் அதே டைமில் ஈஸியான செய்முறையிலையும் நம்ம பாத்திரத்திலேயே இன்னைக்கு வந்து இந்த சிக்கன் பிரியாணியை செய்ய போகிறோங்க. இப்போ இந்த பிரியாணி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டால் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும்னு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டு பச்சை தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு திருப்பி ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சு வச்சிடலாங்க. அடுத்து வந்து நம்ம இந்த பிரியாணிக்கு வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து பூண்டு ஐம்பது கிராம், இஞ்சி ஐம்பது கிராம் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க.
தெரியுதுங்களா நல்லா தெரியுதான்னு
அடுத்து நம்ம பிரியாணிக்கு வந்து எந்த மசாலாவும் இல்லை, நம்மளே ரெடிமேடாக நம்ம இன்ஸ்டண்ட்டாக மசாலா அரைச்சி சேர்த்த போகிறோங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சிட்ருக்கோங்க.
போதுங்களா? ஆ, அது போட்டுக்கலாங்க. போதுங்களா அது?
இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க.
இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கே மசாலா வகைகள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பட்டை, ஜாதிபத்திரி, ஏலக்காய், அன்னாசி மொக்கு, மராத்தி மொக்கு, கல்பாசி, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க.
இந்த மசாலா எல்லாமே வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம பிரியாணி மசாலாவுக்கு எடுத்த பொருள் எல்லாமே நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. சரிங்களா? நம்ம வறுத்து அரைச்சோம் அப்படின்னா மணம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிரியாணிக்கு வந்து தாளித்து விட்டுறலாங்க. நம்ம பிரியாணி பாத்திரம் வச்சுட்டோம், சூடாயிட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாங்க.
இரநூறு மில்லி ஆயிலும் நூறு மில்லி வந்து நெய்யும் சேர்த்திட்டேங்க. இது ரெண்டுமே வந்து இப்போ நல்லா சூடாகி வரட்டும்.
நிறைய
தாளிப்புக்கு வந்து மசாலா வகைகள் எல்லாமே எடுத்துருக்குறோங்க. கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பும் எடுத்துட்டோங்க. எல்லாமே எண்ணெயில் சேர்த்திடலாம், பொரிஞ்சு வரட்டும்.
இப்ப நிறைய எண்ணெய் இது போட்டு
அடுத்து வந்து நம்ம இப்போ வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வந்து பிரியாணிக்கு கொஞ்சம் நிறைய சேர்த்தணும் அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஏன்டா அறுபடுதான்.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வரணும், வதங்கட்டும்.
ஒரு கால் மணி நேரம் ஆகுது வதங்குறதுக்கு.
அடுத்து வந்து நம்ம புதினா, மல்லி, பச்சை மிளகாய் மூணுமே இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிட்டோங்க, இருக்கட்டும்.
வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வதங்கி வந்துடுச்சுங்க.
ஆ.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது வந்து செத்திக்கலாங்க.
போதுமா?
சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்து வந்து கொஞ்சம் மல்லி இலைகளும் புதினாவும் செத்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா பேஸ்ட் வந்து செத்திக்கலாம். சேர்த்திட்டோம் அதுவுமே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுறலாங்க. அடுத்து ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கோம், செத்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் செத்திக்கலாம்.
தெரியாது. ரொம்ப காரமா போச்சுன்னா பீஸ்ல
நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்திருக்கோம், அதனால் அளவாக ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திருக்கோங்க. இப்போ அது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாங்க.
அது செய்வியடா? குக்கர்ல தாங்க நீ செய்வேன். பாத்திரத்தை செய்யறது தண்ணி தாராளமா
நல்லா கலந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்திக்கலாங்க.
போதுங்களா? இந்த கண்டத்துல தண்ணி வச்சுக்கிட்டோம்னாம்மா அது அப்படியே சூடாச்சுன்னா அப்படியே இதில் எடுத்து ஊற்றி டக்குனு எல்லாரும் இதில் ஊற்றி சூடாகி கொதிச்சு
சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே நம்ம மூடி போட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். சிக்கன்லையும் தண்ணி விட்டு வரும், அதனால் அந்த தண்ணிலையும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம கலர் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திருக்கோம்.
கறியில பிடிச்சி
இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க.
கல் உப்பு ஒரு ஒன்று ரெண்டு
இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றே ஒன்றே முக்கால் பங்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்தணுங்க. இப்போ அந்த தண்ணி வந்து நம்ம சேர்த்திடலாம்.
கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு தண்ணி.
சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, அது கொதிக்கிறதுக்கு போதும்.
நம்ம ஜீரக சம்பா அரிசி வந்து எடுத்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க.
உப்பு காரம்லாம் பார்க்கணும்.
இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
உன்னை மூடி வச்ச.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரிசியும் தண்ணியும் ஒரே மட்டத்துக்கு வந்திருக்கு பாருங்கள்.
இதுக்கு எண்ணெயும் நீ ஊற்ற வேணாம்னு நினைக்கிறேன். இதுலேயே நிறைய
இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாங்க. வேகட்டும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு வாழை இலையை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அடுத்து தம் போட்டோம் அப்படின்னா அந்த வாழை இலையோட வாசத்தோட பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு இடிக்கிற கல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் விட்டுட்டோங்க.
எடுத்துடலாம்னு நினைக்கிறேன் மணி. ம், எடுத்து கீழே வச்சு
இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
அம்மா
வாழை இலையை எடுத்துட்டுங்க.
மழை சாரல் போட
மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் தூவி விட்டுட்டு
நம்ம இன்னைக்கு போட்டுருவீங்களா? போதுங்களா?
அப்படியே தமிழில் இடுறேன்.
இப்போ வந்து நம்ம தம் வந்து உடச்சி விட்டுறலாங்க. வா, சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே உதிரி உதிரியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்குதுங்க. நம்ம பாத்திரத்தில் வந்து ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா தான் பிடிச்சிருக்கு ஏன்டா? சூப்பரா
நீங்களும் நான் சொன்ன அளவுகளில் இந்த மெத்தேடில் ஒரு கிலோ சிக்கனில் வந்து இந்த அளவுக்கு பிரியாணி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் நல்லா வருங்க.
நானும் குண்டால பிரியாணி செஞ்சு பழகிட்டேன்.
இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ம்.
இப்போ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக இருக்குது.
என்னங்க நான் செஞ்ச இந்த பிரியாணி ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னோட மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.